பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்தவர்களாயிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் அதற்கு பிற்பாடு அப்படி நீதிக்கு பிழைத்து நீதிமானாய் மாறிவிட்டார்கள் என்பதற்கு அடையாளமாக அவர்கள் நீதிமானாய் நீதிக்கு பிழைத்து விட்டார்கள், பாவத்துக்கு மரித்து விட்டார்கள் என்பதற்கு அடையாளமாக சாட்சியாக தண்ணீருக்குள்ளே ஞானஸ்நானம் எடுக்கிறான். தண்ணீருக்குள்ளே ஞானஸ்நானம் எடுக்கிறார்கள். இது ஊருக்கும் உலகுக்கும் அடையாளம் காட்டுவதற்காய், சாட்சியை காட்டுவதற்காய். அது மாத்திரமல்ல, அப்படி தண்ணீருக்குள்ளே ஞானஸ்நானம் எடுக்கிறது இது தேவனோடு பண்ணுகிற உடன்படிக்கை என்று வேதம் சொல்லுகிறது. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுகிறதை வாசிக்கிறேன். அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது, அதாவது பேழைக்குள்ளே 8 பேர் தண்ணியிலே இருக்கிறார்கள், தண்ணியிலே இருந்து அவர்கள் காக்கப்பட்டிருக்கிறார்கள், ஜலப்பிரளயத்தில இருந்து காக்கப்பட்டிருக்கிறார்கள். அதான் அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாய் இராமல் தேவனை பற்றும் நல் மனச்சாட்சியின் உடன்படிக்கையாய் இருந்து இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலினால் ரட்சிக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக கிறிஸ்துவுக்குள்ளான ஞானஸ்நானம் பெற்று ரட்சிக்கப்பட்டவன் அதற்கு பிறகு தண்ணீருக்குள்ளே மூழ்கி ஞானஸ்நானம் பெறுகிறான். அதற்கு பிற்பாடு அப்படி தண்ணீருக்குள்ளே மூழ்கி ஞானஸ்நானம் பெறுகிறது என்பது புதிய ஏற்பாட்டில் தான் உண்டு, பழைய ஏற்பாட்டில் இல்லவே இல்லை. அது புதிய ஏற்பாட்டிலே தான் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டிலே தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு போகும்போது சொல்லிவிட்டு போனார். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 19-20 உலகம் எங்கும் போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தாலே ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கற்பித்தவைகளை அவைகளும் அவர்களும் அதன்படி நடக்கும்படியாய் அவர்களுக்கு போதியுங்கள் என்று ஆண்டவர் சொன்னாரே. ஆக இது புதிய ஏற்பாட்டு மக்களுக்குத்தான் தண்ணீர் முழுக்கு ஞானஸ்நானம் இருக்கிறது. ரைட். இப்படி தண்ணீர் முழுக்கு ஞானஸ்நானம் பெற்றவன் அதற்கு பிறகு இன்னும் ஞானஸ்நானம் பெற வேண்டி இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள்ள ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறான், தண்ணீர் முழுக்க ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறான். அதற்கு பிறகு மத்தேயு 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. யோவான் ஸ்நானன் சொல்லுகிறான், இதுவும் பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்டதுதான், இதுவும் இஸ்ரேல் மக்களுக்கு சொல்லப்பட்டதுதான். அதுவும் நான் வாசிக்கிறேன் கேளுங்கள். மத்தேயு 3:11 வாசிக்கிறேன். மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினாலே உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார், அவருடைய பாதரட்சிகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். ஆக பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் பெறுகிற ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கூட இதே கருத்தை தான் அவர் ஒலிவ மலையிலிருந்து பரலோகத்துக்கு புறப்படும் பொழுது அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே அப்படித்தான் சொல்லி இருக்கிறார். அப்படி அவர் சொல்லிவிட்டு போன அந்த காரியம் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார், ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று சொன்ன அந்த காரியம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே 2ஆம் அதிகாரம் முதல் இன்றைக்கு வரைக்கும் கிறிஸ்தவ சபைகளிலே நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் நடந்த காரியம் ஆதி கிறிஸ்தவர்களுக்கு தான் உண்டு, அது இப்போது இல்லை என்று சொல்லுகிற கள்ள உபதேசக்காரர்களும் இருக்கிறார்கள். அது இன்றைக்கும் உண்டு, சபையிலே இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இதற்கு ஆதாரமாய் ஒரு வசனத்தை சொல்லுகிறேன். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம் சொல்லுகிறது, வாக்கு தத்தமானது, அதாவது ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று மத்தேயு 3:11 சொல்லப்பட்ட அந்த வாக்கு தத்தமானது உங்களுக்கும் யோவேல் தீர்க்கதரிசியிலே தீர்க்கதரிசிகிட்டே சொல்லப்பட்ட யோவேல் 2ஆம் அதிகாரம் 27, 28வது வசனத்திலே சொல்லப்பட்ட அந்த வாக்கு தத்தம், இந்த வாக்கு தத்தமானது அதிலே சொல்றதை வாசிக்கிறேன். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி பேதுரு சொன்ன வார்த்தை இது. இது ஆதி திருச்சபையோடு முடியவில்லை, பரம்பரை பரம்பரையாய் கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று பேதுரு அன்றைக்கே சொல்லிவிட்டு போயிருக்கிறான். அது இன்றைக்கும் நம்முடைய வேதத்திலே ரெக்கார்ட் ஆகி கொண்டிருக்கிறது. இதை ஆவியின் ஞானஸ்நானம், அக்கினி ஞானஸ்நானம் என்று சொல்லப்பட்டதை ஆவியின் அபிஷேகம் என்றும் சொல்லலாம், அக்கினியின் அபிஷேகம் என்றும் சொல்லலாம். அபிஷேகம் என்றால் டைரக்ட் பண்ணுதல், வழி நடத்துதல், ஒரு காரியத்துக்காக வழி நடத்துதல், அனாயின்ட்மெண்ட் என்று அர்த்தம். வேதத்திலே ராஜாவாக ஆவதற்கு ராஜா அபிஷேகம் உண்டு, ஆசாரிய ஊழிய அபிஷேகம் உண்டு, ரட்சிப்புக்கான அபிஷேகம் உண்டு, தீர்க்க தரிசனத்துக்கான அபிஷேகம் உண்டு, போதக அபிஷேகம் உண்டு, சுவிசேஷம் சொல்வதற்கான அபிஷேகம் உண்டு.